salem த்தில் பிரதமர் மோடியின் பிறந்தநாளை ஒட்டி நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு மதியம் 2 மணி முதல் இரவு 9 மணி வரை உணவு, குடிநீர் வழங்காமல் மண்டபத்திற்குள் அடைத்து வைத்ததாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் சிலம்பரசன் இணைகிறார். வணக்கம் சிலம்பரசன், புகார் தொடர்பான விவரம்.
வணக்கம். நேற்று பாரத பிரதமர் Narendra Modi யின் 74வது பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையொட்டி salem த்தில் தனியார் லியோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் தமிழக விவசாய சங்கத்தின் செயலாளர் பார்த்தசாரதி என்பவர் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தலைமையில் 4000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக மதியம் 2 மணிக்கு 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்களை அழைத்து வந்து தனியார் பவுன்சர் பாதுகாப்புடன் மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்து அதில் அழைத்து வரப்பட்ட ஒரு சிலருக்கு மட்டுமே நலத்திட்ட உதவிகளை கொடுத்துவிட்டு KP Ramalingam கிளம்பிவிட்ட நிலையில் அவர்களுக்கு மீதமுள்ள பொதுமக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் வழங்காமல் நீண்ட நேரம் அலக்களித்தனர். அதே போன்று மண்டபத்திலிருந்து வெளியே அனுப்பாமலும் அதே போன்று வெளியே இருப்பவருக்கு உள்ளே அனுப்பாமலும் பவுன்சர்களை வைத்து நீண்ட நேரம் பாதுகாப்பாக வெளியே அனுப்பாமல் வைத்திருந்தனர். மேலும் அவர்களுக்கு தண்ணீர், அதாவது 2 மணிக்கு வந்த பொதுமக்கள் இரவு 9 மணி வரை காத்திருந்தும் அவர்களுக்கு தண்ணீரோ உணவோ இது போன்ற எந்த ஒரு செயலும் கொடுக்காமல் அவர்களை மிகவும் மன வருத்தத்திற்கும் அவரை வருத்தி ஆளாக்கினர். இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு உணவு கூட வழங்காமல் அவர்களை அனுப்பி வைத்தனால் பொதுமக்கள் மிகுந்த வேதனையுடன் திரும்பி சென்றனர். குறிப்பாக 4000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக அவர்களை அழைத்து வந்துவிட்டு நீண்ட நேரமாக காத்திருந்து வைத்துவிட்டு அவர்களுக்கு எதுவும் வழங்காமல் பெண்களையும் பொதுமக்களை அனுப்பி வைத்ததால் மிகவும் விரக்தி அடைந்து அவர்கள் வெளியேறினர்.
விவரங்களுக்கு நன்றி சிலம்பரசன்.
2 மணில இருந்து வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மகளிர்னு கூப்பிட்டீங்க, கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டீங்க. போதும் போ. இவ்வளவு நேரம் உட்கார வச்சுக்கிட்டு இருந்துட்டு அகுமானப்படுத்துற மாதிரி தான் இப்ப பண்றீங்க நீங்க. எந்த பொருள் கொடுத்தாங்க? ஒரு பொருள் கூட தர கிடையாது.
எல்லாம் மீட்டிங் போட்டு எல்லாம் பிறந்த நாளைக்கு எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஒண்ணுமே கொடுக்கல.
சும்மா தானே எல்லாம் போய்கிட்டு இருக்கிறோம். வண்டியில அனுப்புறோம், வண்டியில அனுப்புறோங்கிறாங்க. எந்த வண்டியில அனுப்புறாங்களோ தெரியல.
என்னமோ சீலை வெட்டி தராங்க, அரிசியா தராங்க, சோறு தராங்கன்னு சொன்னாங்க. சோறெல்லாம் இல்லைப்பா. இந்த பயில் வேணுங்க பார்த்துக்கா.
அரிசியில ஒண்ணு இல்லைன்னு 2 மணில இருந்து குழந்தைக்கு சோறு ஆக்கல, இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.